Friends, welcome to my channel. வாங்க, இன்றைக்கி ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு பொடி தான் திரிக்க போகிறோம். நமக்கு அதுக்கு முருங்கைக்கீரை வேணும். உங்கள் வீட்டில் இல்லைன்னா பக்கத்து வீட்டில் இருந்தால் கூட வாங்கிக்கோங்க. முருங்கைக்கீரை வாங்கி நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி உருவிட்டு காய வைங்க. ஒரு 2 நாள் நம்ம வீட்டுக்குள்ளேயே காய வச்சா போதும். ஃபேன் காற்றுலேயே நல்லா காஞ்சிரும். இதுக்கு இன்னொரு பொருள்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை தான். கருவேப்பிலையும் நல்லா நம்ம மரத்துலேருந்து ஆஞ்சிட்டு வந்து நல்லா கழுவிட்டேன். இதை கழுவிட்டு நல்லா இந்த மாதிரி உருவி 2 பிளேட்டில் போட்டு காய வச்சுக்கிறேன் பாருங்கள். இப்போ இது 4 கைப்பிடி அளவு இருக்கும் கருவேப்பிலை நான் காய வச்சுருக்கேன். இது ரெண்டுமே நம்ம வீட்டுக்குள்ளேயே நிழலில் காஞ்சாலே போதும், வெயிலில் காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எப்போல்லாம் கருவேப்பிலை முருங்கைக்கீரை கிடைக்கும் அப்போல்லாம் சேர்த்து வச்சுட்டு இந்த மாதிரி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. இந்த மாதிரி பொடியை திரித்து வச்சுக்கிட்டாலே போதும், ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். பாருங்கள், கருவேப்பிலையுமே நல்லா காஞ்சிருச்சு. 2 கைப்பிடி அளவு தான் இப்போ இருக்குது. இது கூட வந்து வேர்க்கடலை, சிகப்பு அவல், பச்சைப்பயிறு, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, கருப்பு உளுந்து இதெல்லாம் 50-50 கிராம் எடுத்திருக்கேன். பிளாக் சீடு 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். எள், கருப்பு எள் 50 கிராம் எடுத்திருக்கேன். 50 கிராம் பொரிகல் எடுத்துக்கோங்க. 2 டீஸ்பூன் சுண்டை வத்தல். இதெல்லாம் நம்ம வறுத்துக்கலாம். இதுக்கு வந்து காரத்துக்கு வந்து ஜீரகம், மிளகு ஒவ்வொரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். வத்தல் ஒரு 12 எடுத்திருக்கேன். முந்திரி பாதாம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். நீங்கள் முந்திரி பாதாம் ஜாஸ்தியாக கூட எடுத்துக்கோங்க. என்கிட்ட இவ்வளோ தான் இருந்துச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் 50-50 கூட எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு கடாயில் போட்டு தனியாக வறுத்துக்கலாம். இந்த பொடி நம்ம வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும். சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு உருண்டை சாப்பிட கொடுத்தாலே அவ்வளோ நன்மைகள் கிடைக்கும். இப்போ அடுப்பத்தை வச்சுட்டு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா காஞ்சதும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒவ்வொரு பொருளாக போட்டு பருப்பு வகைகளை வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கருகிராமல் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையுமே வறுத்து நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு கடைசியாக கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையுமே இதே பாத்திரத்தில் போட்டு வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே கிடைக்கும். பாருங்கள், இப்போ எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கலாம் நம்ம. இதில் அவ்வளோ ஆரோக்கியங்களும் அவ்வளோ நன்மைகளும் இருக்குது. நம்ம சாப்பாட்டில் தினம் எடுத்துக்கிற போது நமக்கு ரத்தம் நல்லா விருத்தி ஆகுது, கால்சியம் சத்து, அயன் சத்து நமக்கு நிறைய கிடைக்கி, கண்ணில் இருக்க குறைபாடுகள் சரியாகுது. கீரை டெய்லி எடுத்துக்கிட்டாலே அவ்வளோ நன்மைகள் இருக்கும் சொல்கிறாங்க. உங்களுக்கு டெய்லி கீரை கிடைக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பொடி திரித்து வச்சுக்கிறோங்க. கீரை கிடைக்கிற நேரம் இந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கோங்க. பிளாக் சீடு, எள் வறுக்கையில் மட்டும் ஒரு மூடி போட்டு வறுத்துக்கோங்க. ஏன்னா அது நல்லா வெடித்து படபடன்னு தெரிக்குது பாருங்கள். இப்போ அதே கடாயில் நம்ம கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையும் தனித்தனியாக வறுத்து சேர்த்து வச்சுக்கலாம். பாருங்கள், லைட்டாக வறுப்பட்டாலே போதும், ரொம்ப கருகெல்லாம் விட வேண்டாம். ஒரு 4 பரட்டு பரட்டிட்டு எடுத்துருங்க. அந்த கடாயே நல்லா சூடாக இருக்கும், அதிலே பரட்டி எடுத்தாலே போதும்.
இப்போ முருங்கைக்கீரையும் வறுத்துக்கலாம் பாருங்கள். இன்னொரு அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. அதில் இன்னொரு கடாய் வச்சுட்டு 1 டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு பாதாம், மிளகு, ஜீரகம், முந்திரி, வத்தல் எல்லாம் வறுத்துக்கோங்க. இது கூட 2 டீஸ்பூன் அளவு மல்லி விதைகளையும் சேர்த்து வறுத்துக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இதையும் நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு திரிச்சிக்கலாம். நான் அந்த கீரைகளை மட்டும் இந்த சின்ன ஜாரில் திரிச்சிக்கிறேன் பாருங்கள். நல்லா அமுக்கி அமுக்கி தான் வச்சு திரிக்கேன். திரித்த உடனே இது இவ்வளோண்டு ஆயிரும், கம்மியாக தான் ஆகும், கிடைக்கும் நமக்கு. அதனால தான் அந்த பருப்பு வகைகள்லாம் நம்ம வறுத்து சேர்க்கையில் இன்னும் நிறைய கிடைக்கும் நமக்கு. பருப்பு வகையிலும் நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ திரிச்சிட்ட பாருங்கள், இவ்வளோண்டு தான் வந்திருக்கு பாருங்கள். எல்லா பொடியே கீரைகளுமே திரித்து இப்போ ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இப்போ பெரிய ஜாரில் நான் இந்த பருப்பு வகைகளை திரிச்சிக்கிறேன் எல்லாத்தையுமே பாருங்கள். இப்போ லாஸ்ட்டாக நம்ம திரிக்க போகையில் மட்டும் வத்தல், ஜீரகம், மல்லி இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூட லாஸ்ட்டாக இருக்கிற அந்த பருப்பையும் சேர்த்து திரிச்சிக்கலாம். இதையும் திரிச்சிட்டு வந்து அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ண முன்னால் 1 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு கண்ணாடி பாத்திரம் இல்லைன்னா சில்வர் டப்பா நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. கழுவி நல்லா வெயிலில் காஞ்சதுக்கப்புறமா இந்த பவுடரை போட்டு மூடி வச்சுக்கோங்க. நம்ம குழந்தைகளுக்கு டெய்லி ஒரு உருண்டை கொடுத்துருங்க. இல்லைன்னா தோசையோட இட்லியோட கூட கொடுங்க. தோசை மாவில் கலந்துக்கோங்க, இல்லைனா இட்லி மாவில் கலந்து கூட இட்லியை வச்சு கொடுக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், பசங்க சாப்பிடுவாங்க விரும்பி. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஆரோக்கியமான வாழ்க்கை வாழுங்க. பாருங்கள், இந்த மாதிரி சூடான சாதத்தில் போட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துக்கலாம், இல்லை நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்ருங்க. இல்லைன்னா குழம்பு மேலே ஊற்றி கூட சாப்பிடுங்க. Okay, bye, thank you.